இந்த பூமியே ஒரு பெரும் வனமாய் இருந்ததொரு காலம். ஆனால் இப்போது காடுகள், மரங்கள், தாவரங்கள் அனைத்தும் அதிவேகமாக அழிக்கப்படுகின்றன. நமது ஊர்கள் கட்டடக் காடுகளால் நிரம்பி வழிகின்றன. பசுமை அழிந்து மரங்கள் குறைந்து வரும் இந்நாட்களில் இந்த மனிதர் தன்னந்தனியாக 5 லட்சம் மரங்களை நட்டு வளர்த்திருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? இவர்தான் கருணாநிதி.
நான் வந்து கடலூரில் வந்து அரசு பேருந்து ஓட்டுநராக ஓட்டுனேன். அந்த பக்கம் போகும்போது எனக்கு குறிப்பாக அந்த கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பக்கம் போனால் மக்கள் வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தாங்க. நம்ம ஊரை ஏன் இது போல் மாற்றக்கூடாது இந்த நோக்கம். நம்மளால் அந்த மண்ணில் பிறந்ததுக்கு வருங்காலம் நம்மளால் ஒரு இந்த இயற்கைக்கு ஏதாவது ஒன்று விட்டுட்டு போகணும் அப்படின்னு நோக்கத்தை தான் மரங்களை தேர்வு பண்ணேன்.
தன் சம்பளத்தின் சரிபாதியை மரம் வளர்க்கவே செலவிடும் இவர் யார் எப்போது கேட்டாலும் மரக்கன்றுகளை இலவசமாகவே தருகிறார்.
பஸ்ஸில் யாராவது சாப்பிட்டா கூட ஒரு முறை அந்த சீத்தாப்பழம் சாப்பிட்டாரு. அந்த சாப்பிட்ற பழங்களை சாப்பிட்டு பஸ் உள்ள போடாதீங்க, சாலையில் ஏரிக்கிற ஓரங்களை கொஞ்சம் தூரமாக தூவி விடுங்க, அது திரும்ப மரமாக வரும்னு ஒரு ஆலோசனை கொடுப்போம். பெண் குழந்தை பிறந்தா சந்தன மரம் நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். அந்த பெண் குழந்தை திருமணம் பண்ணுற நேரத்துக்கு இந்த மரம் அந்த பெண்ணுக்கு திருமண உதவியாக அது பயன்படும்.
சிறிய கிராமத்தில் வசித்தாலும் சுற்றுச்சூழல் அரசியல் பற்றி தெள்ளத் தெளிவாக பேசும் கருணாநிதி 4 வழிச்சாலைகளில் இருந்த மரங்கள் அழிக்கப்பட்டதை பற்றி ஆதங்கத்துடன் பேசுகிறார்.
சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு பண்ணுது, தனி மனிதன் வீட்டில் ஒரு மரம் வெட்டப்பட்டால் 14 மரங்கள் நட்டு தான் மரம் நட்டு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி அரசாங்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து திண்டிவனம் வரைக்கும் 12,000 புளிய மரங்களை வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் சென்னையில இருந்து நீங்கள் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்த வெட்டப்பட்ட மரங்களோட அளவு பார்த்தீங்கன்னா அது கணக்கே எடுக்க முடியாது. வெட்டின மரத்தை நீங்கள் வச்சு தான் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் நீங்கள் வெட்டவே இல்லை.
அரசு பேருந்து ஓட்டுநரான இவருக்கு மரம்தான் வாழ்க்கை. இவரை maram karunanidhi என்றுதான் அழைக்கிறார்கள் மக்கள்.
இந்த மரம் வைக்கும்போது என்னால் இந்த மண்ணுக்கு என்னால் செய்த ஒரு கடுகளவு உதவி தான். நான் ஒரு ஆள் மரம் வச்சுட்டா மட்டும் இந்த இயற்கையை பாதுகாத்துக்க முடியாது. என்னை பார்த்துட்டு இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பேர் மரம் வச்சுன்னு வராங்க. அதை நினைக்கும் போது ஒரு சந்தோஷம் தானே தவிர இந்த மரம் வைக்கிறதால எனக்கோ என் குடும்பத்துக்கோ இல்லை, இந்த நாட்டுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்லது செய்யணும் அந்த நோக்கத்தை நான் செய்துட்டு இருக்கிறேன். நான் வச்ச எனக்கு வந்து என்னுடைய என் 3 பிள்ளைய விட ஒவ்வொரு மரம் நான் பிள்ளையாக தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பிள்ளையா இல்லை, 120 கோடி பிள்ளைகளாக வளர்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
இந்த இயற்கை சூழல் நிலைத்திருக்கவும் உணவுச் சங்கிலி அறுபடாமல் இருக்கவும் பறவைகள், மரங்கள் இரண்டும் முக்கியமானவை. அவை அழிக்கப்படுவதைப் பற்றி எல்லோரும் ஆதங்கமாய் பேசிக்கொண்டிருக்க சிலர் மட்டுமே ஆக்கப்பூர்வமாய் செயல்படுகின்றனர். அந்த வகையில் maram karunanidhi மிக முக்கியமானவர். ஏனெனில் செயல் அதுவே சிறந்த சொல்.